என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது நானும் மகேந்திரனும் சேர்ந்து ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தோம். அது வந்து என்ன பதிவிட்டிருந்தோம் என்றால், திரித்துவம் வந்து ஒரு கள்ள போதனை என்று, அது ஒரு விக்கிரக ஆராதனை, மூன்று கடவுள் நான்கு கடவுள்னு இப்படி பிரித்து காண்பிப்பது எல்லாமே அது வந்து விக்கிரக ஆராதனை. அந்த வீடியோவுக்கு பதிலளித்து ஸ்ரீலங்காவிலிருந்து ஒரு சகோதரர் வந்து எங்கள் வீடியோவுக்கு நாங்கள் பேசினது தவறு, இல்லை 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 கடவுள் திரித்துவமாக தான் இருக்கார், கடவுள் மூன்று பேர் தான்னு வேதத்துக்கு அகைன்ஸ்டாக வாதாடி ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். இப்போ அந்த வாதாடின வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அவர் ஒருவர் தான் கடவுள். ஏன்னா அந்த உலகத்தில் வந்து பிசாசானவனும் கடவுள்னு காமித்து கொண்டு இருக்கான்.
சகோதரன் ஆஸ்டின் அவர்கள் சகோதரன் மகேந்திரனோடு செய்த வீடியோவை பார்த்து நான் சகோதரன் ஆஸ்டினை தொடர்பு கொண்டு இந்தியாவில் இருந்த அந்த சகோதரனோடு நான் பேசினேன். அப்ப அவர் தெளிவாக என்ன எனக்கு சொன்னது என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்கள் கேள்விகளை கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்கிறோம் என்று அவர் கூறினார். அதை வைத்து நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், அவர்கள் வீடியோக்களில் இருக்கின்ற காரியங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அண்மை காலத்தில் சகோதரன் மகேந்திரனோடு அவர் ஒரு வீடியோவை செய்கின்றார். சாட்சிகளைப் போல இன்னொரு குழுவை நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இல்லை, அவர்கள் சொல்றார்கள் இந்த மூன்றும் இயேசுதான் என்று சொல்லுகிறார்கள். இதே காரியத்தை இன்றைய கிறிஸ்தவர்களும் நம்புகிறார்கள். ஆனால் அவர்களோடு நான் பேச அழைத்த பொழுது அவர்கள் ஒளிந்து விட்டார்கள்.
இந்த சகோதரர் கிறிஸ்துவுக்குள்ளாக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள்னு அவரை விசுவாசிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து அந்த ஒரு மனத்தாகத்துடன் தான் அந்த வீடியோ பதிவிடுகிறேன். அதனால் தயவு கூர்ந்து இந்த போதகர் மனம் திரும்புவார் என்றும் நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் நம்ம எப்பவுமே வேத சத்தியத்துக்கு தான் செல்ல வேண்டும். இது ஒரு தயவு கூர்ந்து இது ஒரு விவாதமாகவும் வாதமாகவும் எடுக்க வேண்டாம். இதை பார்க்கின்ற அந்த போதகரும் மனம் திரும்பணும், இதை பார்க்குற விசுவாசிகளும் நீங்கள் சத்தியத்துக்கு திரும்பணும். ஏன்னா சத்தியத்தை விட்டு திசை திருப்பதுக்கு நிறைய கள்ள போதகர்களும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனைகளிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு.
எங்களுடைய தேவ சபையிலே ட்ரினிட்டி, திருத்துவம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுவதில்லை. காட் ஹெட் என்று தான் பயன்படுத்துகிறோம். இவ்வளவு தெளிவென்று பாருங்கள். நாங்கள் திருத்துவம் என்ற வேர்டை பாவிப்பதில்லை. காரணம் என்றென்றால் அதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், who is Jesus Christ? பிதாக்கு சமமானவர், படைக்கப்படாதவர், என்றும் அவரோடு உள்ளவர் என்று நாங்கள் படிப்பிக்கிறோம். அப்போ நீங்கள் ஒன்று தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஏன் நாங்கள் ட்ரினிட்டி என்ற வேர்டை யூஸ் பண்ணுறோம் இல்லைன்னா, ட்ரினிட்டி கன்செப்டை நாங்கள் நம்புகிறோம், ஆனால் ட்ரினிட்டி என்ற வேர்டை நாங்கள் நம்ப இல்லைண்டா.
நாங்கள் திரித்துவம்னு சொல்ல மாட்டோம், ஆனால் நாங்கள் மறைமுகமாக நாங்கள் திரித்துவத்தை தான் போதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். எதை போதிக்காங்கிறதே அவங்களுக்கே தெரியல. அதுதான் என்னுடைய கேள்வி அவர்களுக்கு, அந்த போதகருக்கு. ஐயா நீங்கள் என்ன தான் அப்படி நம்ம போதிக்கிங்க?
நாங்கள் என்ன போதிக்கோங்கிறத நாங்கள் தெளிவாக வந்து சொல்லிடுறோம். நாங்கள் வந்து என்ன போதிக்கோம் என்றால், இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்பதை நாங்கள் போதிக்கிறோம். ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட்ங்கிறத நாங்கள் போதிக்கோம். நீங்கள் என்ன போதிக்கீங்க ஐயா? அதை உங்களால் தெளிவான வீடியோவில் அடுத்த வீடியோவில் எனக்கு பதில் பதில் கொடுங்க. நீங்கள் யாரை கடவுள்னு சொல்கிறீங்க? இல்லை உங்கள் கடவுள் தான் யார்? இல்லை உங்கள் அப்பா பெயர் தான் என்ன? நாங்கள் சொல்லிட்டோம், எங்களுடைய அப்பா பெயர் வந்து இயேசு கிறிஸ்துன்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கு வேத வசனத்தை ஆதாரத்தோடு நான் காட்டி கொண்டு வருகிறேன். இன்னும் நிறைய வரப்போகின்ற வீடியோக்களிலும் நான் காட்டப்போகிறேன். உங்களுடைய அப்பா பெயர் என்ன? அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் அடுத்த வீடியோவில் பதிவிடுங்க. உங்களுக்கு எத்தனை கடவுள் இருக்காங்க, உங்கள் கடவுளுடைய பெயர் என்னங்கிறது நான் சொல்லுங்க.
சொன்னார்கள் நானே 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 என்று. இல்லை, நான் இப்ப உங்களுக்கு வேதத்திலே அழகாக அதை எடுத்து காட்டுகிறேன். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தில் நமது என்று பாவிக்கின்றார். அது தெளிவாக விளங்கி இவர்கள் என்ன சொன்னார்கள்? ஆதியிலே இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நானே நான் இல்லை, நமது வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. ஆகையால் அவர்கள் எனக்கு இந்த வார்த்தையினுடைய பொருளை சொல்லணும். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறுல தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக. இவ்வளவு அழகாக பன்மையிலே பேசுகிறார் என்று பாருங்கள். ஆகையால் தேவன் பன்மையிலே பேசுகின்றார். இப்ப நாங்கள் எங்க பார்த்தோம் இதை? ஆதியாகமத்தில்.
ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. இந்த வசனத்தில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அதாவது நமது சாயலாகவும் இங்கே வந்திருக்கு, அதனால கடவுள் வந்து மூவர் தான், கடவுள் வந்து மூவர் தான்னு வேதத்துக்கு அகென்ஸ்டாக இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால் வேதம் முழுவதுமே நம்ம இப்போ பார்க்க போறோம். அவர் ஒருவரே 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 உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரேன்னு இப்போ எல்லா வசனத்தையும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட காட்ட போகிறேன். இவர்கள் இந்த ஒரு வசனத்தை காமிச்சுக்கிட்டு அத்தனை வசனத்தையும் இவர்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதான் நான் கூறினேன், இவர்கள் விக்கிரகாராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இப்போ அதை பார்ப்போம். இப்போ அதே அப்படியே நம்ம வந்து அதே வசனத்தை நம்ம இப்போ இங்கிலீஷில் வாசிப்பேன். நம்ம அதை இங்கிலீஷ்லையும் பார்க்கணும் அல்லவா? ம் ஜெனிசிஸ் ஒன்று இருபத்தாறு, Genesis one twenty six, let us make man in our image. இப்போ இந்த இடத்துல வந்து அஸ்ன்னு வருது. இப்போ அதுதான் அந்த ஐயா வந்து கூறுகிறார், இங்கே வந்து ப்ளூரல், இது பன்மை சொல், அதனால கடவுள் மூவர் தான் மூவர் தான் சொல்லிக்கிட்டு இந்த ஒரு வசனத்தை காண்பித்துக்கிட்டு மற்ற எல்லா வசனத்தையும் இவர் நிராகரிக்கிறார். இந்த அஸ் ஏன் வருதுங்கிறத நான் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். இந்த வசனத்துக்கு அடுத்த ஒரு வசனம் இருக்கிறது, இது யாரை குறிக்கிறது இந்த லெட் அஸ்ஸுங்கிறத அதை நான் அடுத்த வீடியோவில் கூறுகிறேன். ஐயா இப்போ ஒன்று இருபத்தாறு வாசித்தாரு. ஐயா நீங்கள் ஒன்று இருபத்தி ஏழையும் வாசிங்க. இங்கே ஒன்று இருபத்தேழு என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். இங்கே தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல வந்து இருக்கு. இப்போ அதே நம்ம இப்போ இங்கிலீஷில் பார்ப்போம்.
God created man in his own இமேஜ்ன்னு தான் இருக்கு தவிர இன் their own இமேஜ்னு இல்லை. தெளிவாக பார்க்கணும். இன் his, இன் ஹிஸ்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன் ஹிஸ்னா அது வந்து சிங்குலர். இப்போ ஐயா சொன்ன மாதிரி கடவுள் வந்து மூவர் பன்மையாக இருக்கான்னா இந்த இடத்துல இன் their own image தான் வந்திருக்கணும். அப்படின்னா ஏன் இங்கே வந்து இன் his own இமேஜ்னு வருது அப்படின்னா நமக்கு திட்டமும் தெளிவுமாக தெரிய வருகிறது. இந்த ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறுல தமது சாயலாகும்னு சொல்ல வர்றது வந்து அவர் வேற யாரையும் வைத்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கும்போது அதை அவரை வந்து அப்படி கூறுகிறார். அதை நான் அடுத்த வீடியோல விரிவாக வந்து பார்ப்போம். இப்பொழுது இதற்கு இந்த ஐயா வந்து பதில் கொடுக்கணும். நம்ம டுவெண்ட்டி செவன் நம்ம எல்லாமே இங்கிலீஷ்லேயே பார்ப்போம். You shall not take the name of the Lord your God in vain. உன் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாகனு தமிழ் டிரான்ஸ்லேஷன் உண்டு. இப்போ இங்கிலீஷில் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரியும். லார்ட் your God, இது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட சொன்னால் புரியும். ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஏன் அது அவங்க ம தலைக்குள்ளே ஏற முடியுது என்பது புரியவில்லை. ஏன்னா அவர்கள் இன்டென்ஷனாகவே இப்படி கள்ளப்போதனை பறக்கணும்னு இப்படி பரப்புகிறார்கள். விசுவாசிகளாகி நீங்கள் தெளிவாக உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். த லார்ட் your God அப்படின்னா என்ன அர்த்தம்னா, your God தான் லார்டு, அப்படித்தானே அர்த்தம். ஒரு சின்ன குழந்தைக்கு அது தெரியுமா தெரியாதா? லார்ட் your God அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த காடு தான் உங்க லார்டு. அப்புறம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், அந்த காடு தான் நமக்கு வந்து லார்டாக வந்திருக்கிறார். ஆனா இந்த இந்த தந்திர கூட்டங்கள், இந்த விக்கிரக கூட்டங்கள் என்ன சொல்றார்கள்? இல்ல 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 இல்ல, அந்த காடு உங்களுக்காக லார்டாக வரல அப்படின்னு இவர்கள் வந்து ஏமாத்தி ஒரு பிசாசின் போதனை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முக்கியமான போதனை. அப்படின்னா இப்போ நிறைய பேர் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கூட ஒரு ஒரு பையன் கமெண்ட்ல வந்துட்டு அடிக்கடி வந்து praise the Lord brother, praise the லார்ட்னு இதை கொடுத்து பேசி கொண்டு இருந்தாப்புல. இப்போ இப்போ இவர்கள்லாம் praise the Lord, praise the லார்டுன்னு சொல்றாங்க. ஆனா இவர்களுக்கு அந்த லார்டே யாருன்னு தெரியல. லார்டே யாருன்னு தெரியாம சும்மா வாயின் வார்த்தையின்படி praise the Lord, praise the Lord என்று வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் லார்டு யார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வீடியோ மூலமாக தெளிவாக விசுவாசிகள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த காடு தான் நம்மளுடைய லார்டு. அந்த காடு வந்து நமக்கு லார்டாக வந்திருக்கிறார். அந்த காடு வந்து தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அந்த ஒரே ஒரு கடவுள் நமக்காக மாம்சத்திலிருந்து மகா பாடுபட்டு கஷ்டப்பட்டு சிலுவையில் ரத்தம் சிந்திருக்கிறார். அதற்கு மகிமைக்குரிய நேம் தான் வந்து லார்ட். அதான் நான் உன் பரிகாரியாக கர்த்தர், உங்களுடைய எல்லா வீக்னஸ்களையும் நான் தான் சுகமாக்குவேன். அதான் அந்த லார்டுக்குள்ள மகிமைக்குள்ள நேம். அப்படின்னா லார்டுனா என்னவென்றால் அந்த ஒரே ஒரு காடு நமக்காக லார்டாக வந்தார். ம் அது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பிரைஸ் the லார்டுன்னு சொல்லும்போது அந்த கோணத்தில் அவர் ஒருத்தர், இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்ற விசுவாசத்துடன் பிரைஸ் the Lord சொல்லுங்கள். ஆமென். சரி, இப்போ இந்த ஒரு வருஷத்துல இப்படி இப்படிப்பட்ட இந்த கள்ள போதனை கொடுத்துக்கிறவர்கள் திருப்தி ஆக மாட்டார்கள். அதனால நம்ம வர வருகின்ற ஒவ்வொரு எல்லா வசனத்தையும் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு அஞ்சு எடுத்துக்கிடுங்க. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும். தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. அப்படின்னா இங்க மத்தியஸ்தர்னு ஒருவர் இருக்காரு, தேவன் ஒருவர் இருக்காரு, ஆகையால் ரெண்டு பேர் இருக்கிறார்கள் வந்து இவர்கள் வந்து கூறுவார்கள். ஆனால் இந்த வசனம் வந்து அப்படி கூறவில்லை. தேவன் ஒருவரே, அந்த தேவன் நமக்காக மனுஷனாக வந்தார். அந்த ஒரு தேவன் தான் நமக்காக மனுஷனாக வந்து மரிச்சிருக்கிறார். அவரும் ஒருவர் தான். அப்படியே அது வந்து ஃபோலா வந்து அவர் ஒருவரேங்கிறத வசனம் வந்து கூறுகிறது. எபேசியர் நாலு ஆறு, எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. தேவன் இருக்கிறார், ஒரு பிதா இருக்கிறாருன்னு கிடையாது. ஒரே தேவன் தான். அவர் தான் நமக்கு பிதாவாக இருக்கிறார். அவர் தான் யார் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறுக்கு வாங்க. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு, அவர் மூலமா சகலமும் உண்டாயிருக்கிறது. இப்போ இவங்க வந்து இந்த வசனத்தை எப்படி எடுப்பாங்கன்னா, பாருங்க, பிதாவாகிய ஒரு தேவன் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து என்ற ஒரு கர்த்தரும் இருக்காரு, இப்படின்னு ரெண்டு ரெண்டா அவங்க எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதான் அவங்க நாட் கனெக்டடா பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வேதம் வந்து கனெக்டடாக இருக்கிறது, கடவுள் வந்து கனெக்டடாக இருக்கிறார். ம் அப்படின்னா பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அந்த தேவன் தான் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டு வந்தார், அவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று வசனம் கூறுகிறது. ம் அதுதான் மற்ற வசனங்களும் சொல்லி கொண்டிருக்கிறது. இப்போ பார்ப்போம், பிரதான கற்பனை அதான் கூறுகிறது. உபாகமம் ஆறு நாலு எடுங்க. இஸ்ரவேலை கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவன் ஆகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கர்த்தர் தான் தேவன், தேவன் ஆகிய கர்த்தர். அப்படின்னா தேவன் தான் கர்த்தர், கர்த்தர் தான் தேவன். அப்படின்னா இதை எதை குறிக்கிறது என்றால் எல்லாம் ஒன்னஸ் தான் வந்து குறிக்கிறது. அது யாரை குறிக்கிறது என்றால் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்டை குறிக்கிறது. ஆகையால் ரெண்டு ரெண்டாக இவர்கள் பார்த்து கொண்டு போதிக்கிறார்கள் என்றால் வேத வசனம் கூறுவது என்ன இல்லாமல் உங்களுக்கு தேவர்கள் இருக்க வேண்டாம். அப்படின்னா இவர்கள் எல்லாருமே இந்த விக்கிரக ஆராதனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அவருடைய கடவுளுடைய பெயரே என்ற என்ன என்று தெரியாது. இந்த ஐயா அவருடைய கடவுளுடைய பெயர் அடுத்த வீடியோல சொல்லட்டும் பார்ப்போம். உங்க கடவுளுடைய பெயர் யார், என்னய்யா, அதை நீங்க சொல்லுங்க. உங்களுடைய அப்பாவோடைய பெயர் என்ன, அதை நீங்க சொல்லுங்க. உபாகமம் நாலு முப்பத்தொன்பதுக்கு வருவோம். ஆகையால் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அவரை தருவர ஒருவருமே கிடையாது என்பதை நீ இந்நாளில் அறிந்து உன் மனதிலே சிந்தித்து. இங்க என்ன சொல்லுது? உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தர் தான் தாங்க தேவன். இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க? கர்த்தர்னு ஒருத்தர் இருக்காரு, அதுக்கு மேல ஒரு தேவன் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வந்து அவர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி கிடையாது. வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் தாங்க தேவன், கர்த்தரே தேவன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? கர்த்தரும் தேவனும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா தவறாக இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக இவர்கள் வஞ்சிக்கிறார்கள் என்றால் பணம். ஒன்னு தீமோத்தேயு இப்ப ரெண்டு அஞ்சு, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. அப்புறம் இதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே வந்து ஒன்று தான். வெளிப்படுத்துதல் ரெண்டு எட்டு, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். அப்புறம் என்ன என்ன கூறுகிறார்? இருக்கிறவரும், பரலோகத்தில் இருக்கிறவர் ஒருவரே என்று நாம் பார்த்தோம். அப்படின்னா இவர் தான் பரலோகத்தில் இருக்கிறார். இருக்கிறவரும், இதுக்கு முன்னாடி இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் கூறுகிறார். இருந்தவர்களும் இருக்கிறவர்களும் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தவறாக அவர்கள் இன்டர்பிரேஷன் பண்ணுகிறார்கள். அப்போ ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினஞ்சு பதினாறு எடுங்க. அந்த பிரசனமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக் சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும். ம் அதுக்கு அடுத்த வசனம், ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் இருக்கிற அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆனா இவர்கள் இப்ப இவர்கள் கோணத்துல வாசிக்கணும்னா எல்லா வசனத்தையுமே மாற்ற வேண்டியது இருக்கும். எப்படி மாத்தணும்னா, இங்க அவருக்கேன்னு வருதா அவர்களுக்கேன்னு மாத்தணும், இங்க ஒருவராயின்னு வருதா இங்க மூவராயின்னு போடணும். அப்படின்னா இவங்களுடைய கள்ளப்போதனை இவங்க திணிக்கணும்னா இனிமே எல்லா வசனத்தையும் மாற்ற வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட காரியத்தை தான் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா வசனம் தெளிவாக சொல்கிறது, ஒருவராய் சாவாமை உள்ளவர் சேரக்கூடாத நிலையில் வாசம் பண்ணுகிறவர். அது தெளி திட்டமும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அந்த ஒருவர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அவர் தான் நமக்கு பிதாவாக இருக்கிறார். அவர்தான் குமாரனாக நமக்கு வெளிப்பட்டு நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி சிலுவையில் வந்து மரித்திருக்கிறார். இப்போ கடைசியாக ஒரு பியூட்டிஃபுல்லான வசனத்தை பார்த்து இந்த வீடியோ நம்ம கடைசியாக முடிப்போம். எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் உபாகமம் பத்து பதினேழு. For the Lord your God. இப்பொழுது இங்க பாருங்க, அது லார்ட் your God, அந்த காடு தான் உங்க லார்டு. இவங்க என்ன சொல்றாங்க? The Lord is not your காடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிதான கள்ள போதனை ஐயா, போதகர் ஐயா, நீங்க எவ்வளவு பெரிதான கள்ள போதனையை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். உடனே நீங்க மனம் திரும்பணுங்கிற உங்க மேல உள்ள கரிசனை நிமித்தம் தான் நான் இந்த வீடியோவுக்கு வந்து கொண்டிருக்கிறேன், ஒரு வாதத்துக்காக அல்ல. The for the Lord your God is the Lord of Lords and the God of gods, great, mighty and awe-inspiring God who does not show partiality or take a bribe. திட்டமும் தெளிவாக the for the Lord your God is the God of gods and the Lord of lords. அப்படின்னா லார்ட் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் God of gods, Lord of lords என்று வசனம் கூறுகிறது. என்ன என்றால் அவருக்கு மேல யாருமே கிடையாது, அவர் ஒருவர் தான் கடவுள் என்பதை அந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. ஆகையால் நான் இப்போ அவர் ஒருவர் தான்ங்கிறதுக்கு எத்தனையோ வசனத்தை காண்பித்து விட்டேன். இவர்கள் ஏதோ ஒரு வசனத்தை காண்பித்துக்கிட்டு ஒரு சின்னதை வைத்துக்கொண்டு அப்படி மற்ற எல்லா வசனத்தையும் அவர்கள் புரட்டுகிறார்கள். அப்படின்னா இவர்களுடைய கள்ள போதனைக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும் என்றால் எல்லா வசனத்தையும் நானேன்னு வர்ற இடத்துல நானும்னு போடணும், ஒருவராயன் வர்ற இடத்துல மூவராயர்னு போடணும். இப்போ சிங்குலராக வர்ற அத்தனை வசனத்தையும் எங்களையும் போடணும், ம் நாங்கள்னு போடணும். அப்புறம் எவ்வளவாக அவர்கள் வேதத்துக்கு நேராக ட்விஸ்ட் பண்ணுகிறார்கள். இப்போ கடைசியாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இதே போல நான் தொடர்ச்சியாக அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கின்றேன். ஆகையால் இப்ப ஆதியாகமத்திலே நாங்கள் திட்ட தெளிவாக என்ன பார்த்து விட்டோம் என்று சொன்னால், தேவன் தன்னை பன்மையாக பேசுகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் இவர்கள் நானே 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 என்று ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரை தேவன் பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தை மிகவும் பொய்யானது.
இந்த வீடியோவில் அவர் என்ன கூறுகிறாருங்கிறத பாருங்க விசுவாசிகளே. நானே நானே என்று நான் பொய் சொல்லுகிறேனா? நான் பொய் சொல்றேனா? எப்படி ஏமாத்துறாரு பாருங்க. எங்க நானே நானே நானேன்னு எல்லா வசனம் தான் கூறுகிறது. இவர் என்ன கூறிட்டாரு அப்படின்னா, இவர் க கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ பொய் சொல்றாருன்னு வந்து கூறிவிட்டார். ம் ஆகையால் நானே நானேன்னு இந்த ஒரு வசனம் கிடையாது வரல, எத்தனை வசனம் வருகிறது என்பதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் தயவு கூர்ந்து இது ஒரு வாதமாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த போதகர் ஐயானாலும் சரி, இல்லை விசுவாசினாலும் சரி, நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள். அந்த ஒரே ஒரு சர்வ வல்லமையுள்ள பிதா தேவன் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டு இரத்தம் சிந்திருக்கிறார் உங்களுடைய பாவங்களை மீட்டெடுப்பதற்காக. அவர் யார் என்றால் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களுடைய பரிகாரியாகிய கர்த்தர். நீங்கள் விசுவாசிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ஹீலிங், உங்களுடைய வீக்னஸ்கள் எல்லாவற்றையும் அவர் குணமாக்கி உங்களை நித்திய பாதைக்கு நேராகவும் பரலோக ராஜ்யத்துக்கு நேராகவும் இளைப்பாறுதலுக்கு நேராகவும் கடந்து செல்வார். ஆகவே தயவு கூர்ந்து விசுவாசிங்கள். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்பதை விசுவாசித்து தேவ ஆவினால் நீங்கள் நடத்தப்பட்டு எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.